தூத்துக்குடி கிராமத்துல இருக்க மீனாட்சிபுரம்ன்ற கிராமம். இடிந்து போய் நிற்கும் வீடுகள். அந்த வீடுகள்ல ஒரு காலத்துல மனிதர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளமாக நினைவு சின்னங்களாக அங்கே நிற்கின்றன. அங்கிருக்கும் சிதைந்து போன பள்ளிக்கூடத்தின் கரும்பலகையில் 2013இல் ஆசிரியர் எழுதிய எழுத்துக்கள் ஆச்சரியமாக இன்னும் அழியாமலே இருக்கிறது. மனிதர்கள் நடந்து போன பாதைகள் இன்னமும் கூட முட்செடிகள் பரவாமல் ஊரை விட்டு போன மனிதர்கள் திரும்ப வருவார்கள் என்று காத்திருக்கிறது. ஒரு காலத்தில் அழகான கிராமமாக இருந்திருக்க வேண்டும். இப்போது வீடுகள் சிதைந்து வீடுகளுக்குள் கருவேல மரங்கள் வளர்ந்து முற்றிலும் அல்லது அரைகுறையாக சிதைந்து போயிருக்கின்றன. யாருமே இல்லாத இந்த கிராமத்தில் ஒரே ஒரு முதியவர் மட்டுமே வாழ்ந்திருக்கிறார். சில தொலைக்காட்சி சேனல்களில் இந்த செய்தி சில வருடங்களுக்கு முன் வந்தபோது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏன் அந்த கிராமம் ஆட்கள் இல்லாத கிராமமாகி போனது? பிறகு ஒற்றை மனிதர் மட்டும் ஏன் அந்த கிராமத்தில் வாழ்கிறார்? எப்படி அப்படி தன்னந்தனியே வாழ்வது சாத்தியமாயிற்று? தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி அருகே உள்ள கிராமம்தான் மீனாட்சிபுரம். 2011இல் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 1269 பேர் இந்த கிராமத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போது அங்கே வசிப்பதற்கு யாரும் இல்லை. பிரச்சனை என்னன்னா தண்ணி தான். ரொம்ப வறட்சி ஏற்பட்டதன் காரணமா பெண்கள் 5 அல்லது 6 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் தண்ணி கொண்டு வர வேண்டியதா போச்சு. தண்ணி இல்லாததால விவசாயம் செய்ய முடியல. நிறைய பெண்கள் தண்ணீர் பிரச்சனையை சமாளிக்க முடியாம கணவர்கள் கிட்ட கோவிச்சுக்கிட்டு அவங்கவுங்க பிறந்த ஊருக்கே கிளம்பி போயிட்டாங்க. வைஃப் எல்லாம் கோவிச்சுக்கிட்டு போனதுனால கணவன்மார்களும் அந்த கிராமத்தை காலி செய்ய இப்படி ஒவ்வொருத்தரா ஊரை காலி பண்ணி யாருமே இல்லாத அமானுஷ்ய கிராமம் ஆகிடுச்சு. ஆனா கந்தசாமிங்கிற 70 வயது முதியவரும் அவரோட மனைவியை மட்டும் அவங்க வாழ்ந்த ஊரை விட்டு போக மனசில்லாம அங்கேயே தங்கிட்டாங்க. கொஞ்ச நாள்ல அவரோட மனைவியும் இறந்து போக தனிமையானார் கந்தசாமி. ரொம்பவும் பிடிவாதமா, நான் இங்கதான் இருப்பேன், ஊரை விட்டு போன மக்கள் என்னைக்காவது திரும்பி வந்து இந்த ஊர்ல பழையபடி வாழணும், இந்த ஊர் செழிக்கணும் அப்படிங்கிற ஆசையோடு இருந்த கந்தசாமி கடந்த மே 26ஆம் தேதி மரணமடைந்தார். வெளியூரிலிருந்து வந்து அவரது உடலை மீனாட்சிபுரத்திலேயே நல்லடக்கம் செய்தனர் அந்த ஊர் மக்கள். அவரின் ஆன்மா காத்து கொண்டே இருக்கும். மீனாட்சிபுர மக்கள் மறுபடியும் அந்த ஊருக்கு திரும்ப வருவார்கள் என்று. வருவார்களா? ஏன்னா இப்ப கவர்மெண்ட் அங்க தண்ணி வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்கு. ஆனாலும் கூட ஏனோ ஒரு தயக்கம் அந்த மக்களுக்கு இருக்கிறதுனால அவங்க திரும்ப வர்றதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க.